ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். பார்வதி பரமேஸ்வரால் துணையோடும் வள்ளி தேவசேனா சமேத எம்பெருமான் முருகப்பெருமானின் அருளாசியோடும் நவ கிரகங்களின் நல்லாசியோடும் இந்த பதிவினை நாங்கள் ஆரம்பிக்கின்றோம். இந்த அருமையான காணொலியில நம்ம பார்க்க போறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு ராசி பலன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல எந்தெந்த ராசிகளுக்கு நல்லபடியாக நடக்க போறது, எந்தெந்த ராசிக்காரர்கள் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். முக்கியமாக ஒரு நாலு கிரகங்களோட சுழற்சிகள் தான் சொல்கிறது, குரு, சனி, ராகு, கேது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக சுப கிரகம்னு கருதப்படக்கூடிய சு குரு பகவான் உங்களுக்கு வந்து ஆரம்பத்தில், வருட ஆரம்பத்தில் மிதுனத்தில் வக்ரகதியில் இருக்கார். அப்புறம் மார்ச் மாதம் அவர் வந்து வக்ர நிவர்த்தி ஆறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க ஜூன் மாதம் அவர் அப்படியே கடகராசிக்கு வந்து உச்சம் அடைகிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவரே வந்து அதிசாரமாக சிம்மராசிக்கு வர்றார் நவம்பர் மாதம். டிசம்பர் மாதம் அங்கேயே வக்ரம் ஆகிறார். அதுக்கு அடுத்தபடியாக ராகு கேது இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அதே கும்பம் சிம்மத்தில் தான் இருக்காங்க. அவங்க டிசம்பர் மாதம்தான் மகரத்துக்கும் கடகத்துக்கும் வரப்போகிறாங்க. மகரத்தில் ராகுவும் கடகத்தில் கேதுவும் வரப்போகிறாங்க. சனி பகவான் திருக்கணித பஞ்சாங்கப்படி அதே இடத்துல தான் இருக்கார். அவர் எப்போ வக்ரம் ஆறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் வக்ரம் ஆகிறார், டிசம்பரில் வக்ர நிவர்த்தி ஆறார். இதுதான் இந்த பிளானட்டரி பொசிஷன். அந்த வகையில் இந்த வருடம் பார்த்தீங்கன்னா மழை அமோகமாக இருக்கும். ஏன்னா இந்த ஏப்ரல் மாதம் பராபவ வருஷம் ஆரம்பிச்சிடுறது தமிழ். அந்த வருஷம் நல்ல மழை இருக்கும். டிசம்பர், நவம்பர், டிசம்பர், அக்டோபர் இதுலேருந்தே நல்ல அக்டோபர்லேருந்தே டிசம்பர் வரைக்கும் நல்ல மழை இருக்கும். எல்லா ஏரியாலேயுமே நல்ல ஒரு மழை சுபிக்ஷமாக இருக்கும். நிறைய பேர் எதிர்பார்க்குற மாதிரி இந்த கோல்டு ரேட்டு, தங்கம் விலை கண்ணா பின்னான்னு தான் ஏறும். ஏன்னா கடகத்தில் குரு உச்சமாகும் போதே கண்டிப்பாக, ஏன்னா தனக்காரகன் தங்கத்தெல்லாம் முதலீடு பண்ணுறவாலாம் நிறைய அதிகமாகிடும். அதனால் தங்கோட விலை ஏறிண்டு இருக்கும். இறக்கம்ங்கிறது கொஞ்சம் லைட்டாக இருக்கும், அவ்வளோதான். ஆனால் ஏறிண்டே தான் இருக்கும். ஒன்றரை லட்சத்தை கூட தாண்டும் ஒரு பவுன் வந்து அந்த அளவுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரியல் எஸ்டேட்காரங்கெல்லாம் கொஞ்சம் சூதனமாக இருக்கணும். அதேமாதிரி பங்கு சந்தையில் முதலீடு பண்ணுறவாள்லாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். பெரிய முதலீடு பண்ணக்கூடாது. அந்த வகையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அப்படிங்கும்போதே நாட்டில் ஆன்மீகம் தழைத்தோங்கும். நிறைய அரசியல் மாற்றங்கள் இருக்கும். அதேமாரி இழப்புகள் இருக்கும். திரை உலகம் சொல்கிறோம் பாருங்க, அதில் நிறைய இழப்புகள் இருக்கும். சாதனை நிறைய இருக்கும். அந்த வகையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படிப்பட்ட ஆண்டு, ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறதுங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இணைய நெஞ்சங்களுக்கும் எங்களது வாழ்த்துக்கள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது எங்களுக்கு உத்வேகத்தை கொடுக்கும். நிறைய பதிவுகளை நாங்கள் உங்களுக்கு போடலாம். இந்த பதிவிலிருந்து நாங்கள் உங்களோட ஆன்மீக விஷயங்கள், சந்தேகங்களை தீர்க்கறதுக்கு ரெடியாக இருக்கோம். நீங்கள் வந்து உங்கள் ஆன்மீக விஷயமா கீழே எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க, நாங்கள் பார்த்துட்டு சொல்கிறோம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான மகர ராசி நேர்களே, இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு ராசி பலன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அப்படிங்கும்போது உங்களுக்கு எப்படிப்பட்ட ஆண்டு? ஏற்றம் மிகுந்த ஆண்டுன்னே சொல்லலாம். ஆனால் கொஞ்சம் கவனமாக இந்த ஒரு ஆறு மாதம் அப்படியே டைட்டாக இருக்கணும். அதுவும் ஆறு மாதம் கூட இல்லை, மூணு மாதம். எப்படின்னா எப் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் உங்களுக்கு பரவாயில்லைங்கிற மாதிரி போகும். நீங்கள் நினச்ச காரியங்கள்லாம் சாதிச்சுக்கலாம். ஆனால் மே அந்த மே மா ஜூன் மாதத்துக்கு மேலே கொஞ்சம் டைட்டாக இருக்கும், கவனமாக இருக்கணும். ஏன்னா மார்ச்சுக்கு மேலே உங்களுக்கு வக்கர நிவர்த்தி ஆயிடுறார் குரு பகவான். அப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு கொஞ்சம் உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் சிரமங்கள் இருக்கலாம். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜூனில் வரக்கூடிய அந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அதிரடி மாற்றங்களை கொடுக்கும். ஏன்னா ஏழாம் இடத்துக்கு வந்து உச்சமடைகிறார். அதுவும் எப்படி ரொம்ப அற்புதமாக. ஏன்னா பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி மூன்றாம் வீட்டு அதிபதி உச்சமடைகிறார் அங்கே. ஏன்னா ஜென்மராசியை பார்ப்பார். சூப்பர், இருக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். அதுக்கப்புறம் நவம்பரில் ஒரு ரெண்டு மாதம்தான், ஒரு மாதம்தான் அஷ்டம ராசிக்கு வரார். அப்போ கொஞ்சம் கொஞ்சம் எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருங்க. சாதாரணமாக இந்த மகர ராசி என்பவர்களுக்கு நான் சொல்லியே தெரிய வேண்டாம். ஏன்னா எல்லாத்துலேயுமே நீங்கள் நிதானமாக வேலை செய்கிறவங்க. நீங்கள் என்றைக்காவது ஒரு தப்பு பண்ணுறீங்க அப்படின்னா அப்போ நீங்கள் சரியாக கவனிக்கலைன்னு அர்த்தம், அவ்வளோதான். அப்போ நீங்கள் சரியாக இல்லைன்னு சொல்லலாம். மற்றபடி இந்த மகர ராசி அன்பர்களை நம்ம ஒன்றுமே சொல்ல முடியாது. அழகாக அந்த பிளான் பண்ணி வேலை செய்கிறவங்க நீங்கள் தான். அப்போ நவம்பரில் கொஞ்சம், நவம்பர் டிசம்பரில் கவனமாக இருங்க, சரியா? டிசம்பர் கூட வக்கரம் அடைகிறார், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நவம்பர் மாதம் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆனாலும் அந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு மூன்றாம் இடத்துல இருந்துட்டு உங்களோட முயற்சிகளை முன்னேற வச்சுட்டு இருக்கார். அந்த வகையில் உங்களோட பொருளாதாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பர், ஓகே. ஏதாவது ஒரு பாகப்பிரிவினை இது மாதிரிலாம் உங்களுக்கு ஒரு வருமானம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக வருமானம் ஏறும். உங்களோட நிதி நிலைமை சப் சூப்பராக இருக்கும். அதேமாரி உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா ஆறாம் இடத்துல குருங்கிறதுனால கொஞ்சம் இந்த மருத்துவ செலவுகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரெண்டு ஆதிபத்தியம் கொஞ்சம் ஒரு ஆறாம் இடம் அப்படிங்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது, சரியா? உத்தியோகம் வெற்றி மேல் வெற்றிகள் வந்து சேரும். வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும் அப்படின்னு பாட ஆரம்பிச்சிருவீங்க. அவ்வளோ வெற்றி, சூப்பரான ஆண்டு. தொழில் நிதானமாக போவீங்க, வெற்றி சூப்பர். நிதானமாக போனீங்கனாலே போதும், அதிரடியாக காட்டாதீங்க, வேண்டவே வேண்டாம். பொறுமையாக செய்யுங்க, வெற்றி. அதுவும் உங்களுக்கு வந்து June, July, August, September, October அஞ்சு மாதம் அடி சூப்பராக இருக்கும்.
படிப்பு கான்சன்ட்ரேஷன் வேணும். முதல்ல ஆறு மாதங்கள் கான்சன்ட்ரேஷன், இந்த படிக்கிற குழந்தைகளுக்கு கான்சன்ட்ரேஷன் வேணும். அப்படியே அதில் தான் கான்சன்ட்ரேட் பண்ணணும். இப்போ ஒன்றும் இல்லை, விளையாட்டில் இருக்கலைன்னா அந்த விளையாட்டில் நீங்கள் எந்த துறையில் இருக்கீங்களோ அதில் கான்சன்ட்ரேஷன் வேணும். இப்போ கூடைப்பந்தா அதில் கான்சன்ட்ரேஷன், அதுமாதிரி ஹாக்கியா கிரிக்கெட்டா அதில் கான்சன்ட்ரேஷன் இருக்கணும். மற்றதெல்லாம் இது பண்ண படிப்பில் கான்சன்ட்ரேஷன் வேணும். அப்போ தான் நம்ம வந்து அச்சீவ் பண்ணலாம். வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்கள் சூப்பர், எல்லாமே அவங்களுக்கு சக்ஸஸான ஒரு ஆண்டு, நல்லா இருப்பீங்க. பட் தசாபுக்தி பார்க்கணும். சரியாக வரல அப்படின்னு சொன்னால் உங்களோட ஜனனகால ஜாதகத்தை பார்க்கணும். அப்போ தான் வந்து அது ஒர்க் அவுட் ஆகும், என்ன ஏதுன்னு. அடுத்தபடியாக சுபகாரியங்கள் ஜூனுக்கு மேலே முடிஞ்சிடுங்க. இல்லைன்னா சுபகாரியங்களுக்காகவே நீங்கள் ஜூனுக்கு மேலே எங்கேயாவது வெளியில் போகிற மாதிரி இருக்கும். ஒரு ஊருக்கு போயிட்டு வருவீங்க, ஒரு நாட்டுக்கு போயிட்டு வருவீங்க, அந்த மாதிரி. அதுமாதிரி திருமணமாகாத குழந்தைகளுக்கு ஜூனுக்கு மேலே நல்ல வரன் அமைஞ்சிரும், கஷ்டமே பட வேணாம். அதேமாதிரி கணவன் மனைவி உறவு, இது நான் சொல்லி தெரிய வேண்டாம். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது, ஆனாலும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போவீங்க. அதனால தான் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இல்லற வாழ்க்கை சுமாராக இருந்தாலும் சந்தோஷமான வாழ்க்கையாக இருக்கும். அரசியல்வாதிகள் கண்டிப்பாக பதவி கிடைக்கப்படுதுங்க ஜூனுக்கு மேலே. கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பதவி கிடைக்க போகுது. அரசியல்வாதிகளுக்கு, அது மகர ராசியில் இருக்கிற அரச அரசியல்வாதிகளுக்கு பதவி கண்டிப்பாக நிச்சயம் உண்டு, ஏதாவது ஒரு பதவி. அதேமாரி கலைத்துறை நண்பர்கள் ஓகே. ஏன்னா மகர ராசி நண்பர்கள் சாதாரண நல்ல இதுனாக்க அவங்களுக்கு அந்த இந்த மியூசிக் டைரக்ஷன் இதிலெல்லாம் கொஞ்சம் ஈடுபாடு இருக்கும். அவளுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு ஆண்டு. அதுவும் இந்த மியூசிக் டைரக்டருக்கெல்லாம் நல்ல ஒரு சான்ஸ் நல்லபடியாக கிடைக்கும், ஒரு முன்னேற்றம். ரியல் எஸ்டேட் ஷேர் மார்க்கெட் கவனமாக இருக்கணும். திடீர்னு சறுக்கலாம், கவனமாக இருக்கிறது நல்லது. மாத வாரியாக பார்த்தீர்கள் என்றால் உங்களோட ஜனவரி மாதம் அற்புதமான ஒரு மாதம். இன்ப சுற்றுலா செல்ல வேண்டிய ஒரு மாதம். ஜாலியாக ஒன்றா ஆன்மீக சுற்றுலா, இல்லைன்னா இன்ப சுற்றுலா. இப்போல்லாம் இந்த லீவில் போகிறதெல்லாம் அதெல்லாம் வந்து ஃபாரினில் தான். இந்த டிசம்பரில் லீவில் ஒரு பதினஞ்சு நாள் லீவ் வரும், அப்போ தான் போயிட்டு வருவாள். மாதம் மாதம் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிடுவா, புரியுதா? இந்த இதுக்காகவே ஒரு ஷேர் அப்படி எடுத்து ஒதுக்கி வச்சுருவா, ஜாலியாக போயிட்டு வரணும்னு. நமக்கெல்லாம் அப்படி கிடையாது. நமக்கெல்லாம் வந்து நினச்சா தீபாவளி தான். என்றைக்காவது போகணும் அப்படின்னு நினச்சா டக்குன்னு ஏதோ ஒரு கடனை வாங்குகிறோம், இருக்கோ இல்லையோ போயிட்டு வந்துடும். அந்த மாதிரி இன்ப சுற்றுலா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தபடியாக உங்களோட உடல் ஆரோக்கியம் பிப்ரவரி மாதம் கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க, சரியா? கொஞ்சம் இந்த விருந்து கிளிகள் இதெல்லாம் கலந்துக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அடுத்தபடியாக மார்ச் மாதம் பாக்கியங்கள் நிறைந்த மாதம், நீங்கள் அனுபவிக்க வேண்டிய ஒரு மாதம், உங்களோட சந்தோஷங்கள் அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு மாதம். அடுத்தபடி ஏப்ரல் உத்தியோகத்தில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் ஒரு முன்னேற்றம் கிடைக்கும்.
மே மாதம் ஓகே, சூப்பர், நல்லபடியான ஒரு மாதம். ஜூன் உங்களோட நிதி நிலைமை அதி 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 அற்புதமாக உயரக்கூடிய ஒரு மாதம். சூப்பராகிடும், சர்ன்னு ஏறிடும் ராக்கெட் வேகத்தில். ஜூலை மாதம் நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். இடமாற்றம், எதிர்பார்த்த இடமாற்றம் நீங்கள் நினைச்சாதான். அதுக்காக சும்மா எல்லாரும் வீடு மாற்றிட்டே இருப்பாளா, பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை வீடு மாற்றுவேன், இல்லை ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை மாற்றுவேன், இல்லை. அந்த மாதிரி எதிர்பார்த்தீங்கன்னா நல்ல வீடு அமையும். எல்லா மாதிரியுமே வெளிநாடு போய் படிக்கணும், வெளியூர் போய் படிக்கணும் அப்படின்னு நினைக்கிற வாழ்க்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு ஆண்டு, நல்ல ஒரு முன்னேற்றம். அது இந்த மாதத்தில் முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி. ஆகஸ்ட் மாதம் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், சாப்பாட்டு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். செப்டம்பர் மாதம் உங்களுக்கு வருமானம் உயரக்கூடிய ஒரு மாதம். சொல்கிற நல்லபடியான ஒரு வருமானம் எங்கேருந்தோ வரும். நீங்கள் உழைச்சதுக்கெல்லாம் இப்போ கிடைக்கும், டக்குன்னு வர வேண்டிய பணம் கூட வந்துடும். அடுத்தபடியாக அக்டோபர் மாதம் முயற்சிகள் எடுத்திங்கன்னா கண்டிப்பாக வெற்றி. எல்லாத்துலேயும் உத்தியோகமாகட்டும், தொழில் வியாபாரமாகட்டும், முயற்சி எடுத்திங்கன்னா வெற்றி. அடுத்தபடியாக நவம்பர் மாதம் உங்களுக்கு மைத்துனன்மார்கள் மூலமாக ஒரு நல்ல ஒரு செய்தி கிடைக்கும். மாமன்மார்கள், மைத்துனன்மார்கள், வாழ்க்கை துணை, அவங்க மூலமாக ஒரு நல்ல செய்தி கிடைக்கும். என்ன நல்ல செய்தி வாழ்க்கை துணை அப்படின்னா, சப்போஸ் புத்திரபாக்கியம் ஏங்கிட்டு இருக்கீங்க, புத்திரபாக்கியம் உண்டாயிடும். நல்ல செய்தி தானே? கரெக்டாக? நல்ல செய்தியா இல்லையா? ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க குழந்தை பாக்கியம் இல்லையேன்னு, கண்டிப்பாக. அதே நீங்கள் ஒரு அதான் அந்த பையனுக்கு குழந்தை பிறக்கலையே நினச்சிட்டு பையனுக்கு நல்லபடியான ஒரு புத்திரபாக்கியம் உண்டாயிடும். அடுத்தபடி டிசம்பர் மாதம் தைரியம் மிகுந்த ஒரு மாதம். எல்லா வேலையும் நல்லா செய்வீங்க, சூப்பராக, அற்புதமான ஒரு மாதம். சரி, நட்சத்திர வாரியா என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சூரிய பெருமான். சூரிய பகவானை வழிபாடு பண்ண பண்ண ரொம்ப அற்புதமான ஒரு முன்னேற்றம், உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். நீங்கள் ஒவ்வொரு விஷயத்துலையும் கவனமாக எடுத்தாலும் வெற்றி. சூரிய பகவான் அனுகிரகம் பண்ணுவார். அடுத்தபடியாக திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் வெற்றி மேல் வெற்றிகள் குவியக்கூடிய ஒரு ஆண்டு. ஆனால் கவனமாக இருக்கணும், நிதானமாக சூதனமாக இருக்கணும். திருமண யோகம் உண்டாயிடும். இந்த திருவோணத்தில் பிறந்த வாழ்க்கெல்லாம் இந்த ஆண்டு திருமண யோகம் கைகூடும். ரொம்ப நாளாக எதிர்பார்த்த இந்த திருமண யோகம் கண்டிப்பாக கைகூடும். கல்யாண பத்திரிக்கை அனுப்பிச்சிடுவீங்க. அந்த மாதிரி நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சந்திர பகவான். சந்திர பகவானை வழிபாடு பண்ண பண்ண உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும், சுபகாரியங்கள் நிகழும். அடுத்தபடியாக அவிட்டம். இந்த அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் எம்பெருமான் முருகப்பெருமான். அருமையான வாழ்க்கை அமையும், அருமையான உத்தியோகம், அருமையான தொழில், எல்லாமே அருமையாக அமையும். ஆக ஒட்டுமொத்தமாக நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேய சுவாமி. ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுங்க, மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு அற்புதமாக இருக்கும் இந்த ஆண்டு. ஆக இந்த ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணினால இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு அதி அற்புதமான ஒரு ஆண்டாக கண்டிப்பாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான காணொலியில் உங்களை அற்புதமாக சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.